எஸ், இங்க ஒரு ஃபேக்டரியில மனிதர்களோட மில்கானதை சேகரிக்கிறதுக்காக பெண்களை பாத்தீங்கன்னா கட்டி போட்டு அவங்க கிட்ட இருந்து மில்கானதை வந்து சேகரிச்சுட்டு இருக்காங்க.
இப்படி
ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குதுன்னு போலீஸுக்கு தெரிய வர போலீஸும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. அந்த பிசினஸ் மேன் பாத்தீங்கன்னா பெண்களோட உடம்புல பைப்பானதை கனெக்ட் பண்ணி விட்டுட்டு அது மூலமா மில்கை வந்து சேகரிச்சிட்டு இருந்திருக்கான். போலீஸ் அவங்க உடம்புல கனெக்ட் பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு பைப்பை பாத்தீங்கன்னா கழட்டி விட்டுட்டு அவங்கள ஃப்ரீ பண்ண செஞ்சிடறாங்க. பட் அதுல ஒரு பெண் போலீஸ் பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட இருந்து சேகரிக்கக்கூடிய அந்த ஒரு மில்கானது எங்க போகுதுன்னு சொல்லி அந்த பைப் எங்க போகுதோ அதவே ஃபாலோ பண்ணி போய் பாக்குறாங்க. பார்த்தா அங்க ஒரு சில குழந்தைகளுக்கு பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த ஒரு மில்கை வந்து குடிச்சிட்டு வந்து இருக்குதுங்க. அந்த போலீஸ் உமனுக்கோ ஒண்ணுமே புரியல, எதுக்காக இவன் இப்படி பண்ணிட்டு இருப்பான்னு அந்த ஃபேக்டரியை பாத்தீங்கன்னா சுத்தி வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி அவங்க சுத்தி பார்த்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் தூரத்துல பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை அழக்கூடிய சவுண்டானது வந்து கேக்குது. சவுண்டு கேட்ட அந்த ஒரு இடத்தை நோக்கி நடந்து போய் அங்க இருக்கக்கூடிய ஒரு கேட்டனை ஓபன் பண்ணி பாக்குறாங்க. பார்த்தா அந்த ஒரு இடத்துல இவங்களோட போட்டோ வந்து ஒட்டி வச்சிருக்காங்க. ஆக்சுவலா அவங்களோட நெக்ஸ்ட் டார்கெட் பாத்தீங்கன்னா இவங்கள தான் வந்து இருந்திருக்காங்க. இதை பார்த்தது நேத்தோட டீமுக்கு சொல்லணும்னு சொல்லி கத்தெல்லாம் நினைக்கிறதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி ஒரு கத்தி ஒண்ணு வருது. அப்படி கழுத்துல கத்தி வச்சா அடுத்த செகண்டே பாத்தீங்கன்னா இந்த ஒரு பொண்ணு டக்குன்னு கண்ணெடுத்து அவனை ஷூட் பண்ணவும் செஞ்சுறாங்க.